Everything we as human beings have created
மனிதர்களா நாம இந்த பூமியில உருவாக்குனது அனைத்துமே
on this planet was essentially first created in our minds.
முதல்ல நம்ம மனசுல தான் உருவாக்கப்பட்டுச்சு.
All that you see, which is human work on this planet, first found expression in the mind, then it got manifested in the outside world.
உலகத்துல மனிதனின் உருவாக்கம் அனைத்துமே முதல்ல மனசுல வடிவம் எடுத்து அப்புறம்தான் வெளி உலகத்துல வடிவம் பெற்றுச்சு. இந்த பூமியில நாம உருவாக்குன அற்புதமான விஷயங்கள், இந்த பூமியில நாம உருவாக்குன மோசமான விஷயங்கள் எல்லாமே மனித மனசுல இருந்துதான் வந்தது.
The wonderful things that we have done on this planet and the horrible things that we have done on this planet have come from the human mind. So if we are concerned as to what we create in this world, it's extremely important that first of all we learn to create the right things in our mind, how we keep our minds.
அதனால உலகத்துல ஏதோ ஒண்ணு உருவாக்கணும்னு நமக்கு கவனம் இருந்தா முதல்ல நம்ம மனசுல சரியான விஷயங்களை உருவாக்குறது எப்படின்னு கத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
If we do not have the power to keep our minds the way we want it, what we create in the world is also going to be very accidental and haphazard.
நமக்கு எப்படி தேவையோ அப்படி நம்ம மனச வச்சுக்கிற சக்தி நமக்கு இல்லைன்னா உலகத்துல நாம உருவாக்குறதும் எதேச்சையாவும் தற்செயலாவும் தான் இருக்கும்.
So learning to create our minds the way we want is the basis of creating the world the way we want.
அதனால நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நம்ம மனச உருவாக்குறது தான் நமக்கு வேணுங்கிற உலகத்தை உருவாக்குறதுக்கான அடிப்படை.
There is a wonderful story in the yogic lore.
யோக பாரம்பரியத்துல ஒரு அற்புதமான கதை இருக்கு. ஒரு நாள் ஒரு மனிதர் நடந்து போயிட்டு இருந்தாரு.
On a certain day, a man took a walk. He went for a long walk.
அப்படியே அவர் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாரு. இப்படியே போனவர் தற்செயலா கவனம் இல்லாம சொர்க்கத்துக்குள்ள நடந்து போயிட்டார்.
Accidentally, unaware, he walked into paradise. Fortunate, isn't he?
அதிர்ஷ்டசாலி தானே? நடந்து போனவர் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாரு.
He just took a walk and he landed up in paradise. After this long walk, he felt little tired.
ரொம்ப தூரம் நடந்ததால அவருக்கு களைப்பா இருந்துச்சு.
So he thought, oh, I'm tired.
ரொம்ப களைப்பா இருக்கே, எங்கேயாவது ஓய்வெடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாரு.
I wish I could rest somewhere. He looked around, there there was a nice tree, underneath which there was very cushiony grass.
அப்படியே சுத்தி பார்த்தாரு. அங்க ஒரு அழகான மரம் இருந்துச்சு. மரத்துக்கு கீழே மெத்து மெத்துன்னு புல்வெளி இருந்துச்சு.
So he was inviting.
அது அவரை கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு.
He went and put his head down there and slept.
அங்க போய் படுத்து தூங்கிட்டாரு.
After a few hours, he woke up,
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண் விழிச்சாரு. நல்ல இளைப்பாரியாச்சு.
well rested, and he thought, oh, I'm well rested, but I'm feeling hungry.
இப்ப நினைச்சாரு, நல்ல இளைப்பாரியாச்சு, நல்லா பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சாரு.
I wish I had something to eat.
அவர் வாழ்க்கையில அவர் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட உணவு எல்லாத்தையும் நினைச்சாரு.
And he thought about all the nice things that he ever wanted to eat in his life. And instantly, all those things appeared in front of him.
அவர் நினைச்ச மாத்திரத்திலேயே அந்த உணவு எல்லாம் அவர் முன்னாடி தோன்றுச்சு.
You need to understand, there the service is like that.
சொர்க்கத்துல சர்வீஸ் அப்படி இருக்கு.
Hungry people don't ask questions.
பசியில இருக்கிறவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க.
Food came and he ate.
சாப்பாடு வந்துச்சு, நல்லா சாப்பிட்டாரு, வயிறு நிறைஞ்சிச்சு.
Stomach became full.
இப்ப நினைச்சாரு, வயிறு நிறைஞ்சிடுச்சே, குடிக்க ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமே.
Then he thought, oh, my stomach is full. I wish I had something to drink.
அவர் குடிக்க விரும்பிய எல்லா ஐட்டத்தையும் நினைச்சாரு.
All the nice things that he ever wanted to drink, he thought about it and all of them just appeared in front of him.
அதெல்லாம் அவர் முன்னாடி தோணுச்சு.
Drinking people also don't ask questions.
தண்ணி அடிக்கிறவங்களும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நல்லா குடிச்சாரு.
So he drank.
Now with a little bit of alcohol in him, you know Charles Darwin told you, all of you were monkeys, your tail fell away.
உள்ள கொஞ்சம் alcohol போனதும், உங்களுக்கு தெரியுமா, Charles Darwin சொன்னாரு, நீங்க எல்லாம் குரங்கா இருந்தீங்க, உங்களுக்கு Wall விழுந்துருச்சுன்னு.
Not me, Charles Darwin told you that you were all monkeys and your tail fell away and then you became human.
நான் சொல்லல, Charles Darwin சொன்னாரு, நீங்க எல்லாம் குரங்கா இருந்தீங்க, உங்களுக்கு வால் விழுந்துருச்சு, நீங்க மனிதனா ஆயிட்டீங்க.
Yes, definitely the tail fell away.
ஆமா, கட்டாயமா wall விழுந்துருச்சு.
But the monkey, in yoga, we always refer to an unestablished mind
ஆனா குரங்கு. யோகத்துல நிலையில்லாத ஒரு மனச மர்க்கட்டான்னு சொல்வோம்.
as markata, which means a monkey.
மர்க்கட்டான்னா குரங்கு.
Why we are referring to the mind as a monkey is, what are the qualities of a monkey?
ஏன் மனச குரங்கோட ஒப்பிடுறோம் தெரியுமா? குரங்கோட குணாதிசயங்கள் என்ன?
One thing about a monkey is, it's unnecessary movement.
குரங்கோட ஒரு குணம் தேவையில்லாத அசைவுகள். இன்னொன்னு என்னன்னா, இப்ப நான் உங்ககிட்ட அவரை பார்த்து குரங்கு மாதிரி பண்றீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
And another thing about a monkey is, if I say you're monkeying somebody, what does it mean?
என்ன அர்த்தம்?
Imitation.
ஒன்ன பார்த்து அதே மாதிரி செய்யறது.
Monkey and imitation have become synonymous.
குரங்கும் உன்னை பார்த்து அப்படியே செய்யற குணமும் பரஸ்பரம் ஒன்னா சொல்லப்படுது.
These two essential qualities of a monkey are very much the qualities of an unestablished mind.
குரங்கோட இந்த ரெண்டு குணங்களும் நிலையில்லாத ஒரு மனசோட குணங்கள். தேவையில்லாத அசைவு, இது நீங்க குரங்கு கிட்ட இருந்து கத்துக்க தேவையில்ல, நீங்க குரங்குக்கு கத்து கொடுக்கலாம்.
Unnecessary movement, you don't have to learn it from the monkey, you can teach it to the monkey. And imitation is full-time job of the mind.
உன்னை பார்த்து அப்படியே செய்யறது மனசோட முழு நேர வேலை. இந்த ரெண்டு குணங்களும் இருக்கிறதால தான் மனசு குரங்கோட ஒப்பிடப்படுது.
So when these two qualities are on, a mind is referred to as a monkey. So this monkey became active.
இப்ப இவருக்குள்ள இருந்த குரங்கு வேலை செய்ய ஆரம்பிச்சுச்சு.
He just looked around, thought, what the hell is happening here?
அவர் அப்படியே சுத்தி பார்த்தாரு. இங்க என்ன நடக்குது?
I asked for food, food came.
நான் சாப்பாடு கேட்டேன், சாப்பாடு வந்துச்சு.
I asked for drink, drink came.
தண்ணி கேட்டேன், தண்ணி வந்துச்சு. இங்க ஏதாவது பிசாசு இருக்குமோ அப்படின்னு நினைச்சாரு.
There must be ghosts around here. Ghosts came.
பிசாசு வந்துச்சு. ஐயோ பிசாசுகள் வந்துருச்சே, அதுக என்ன துன்புறுத்துமோன்னு நினைச்சாரு.
Oh, the ghosts have come, they're going to surround me and torture me, he thought.
உடனே பிசாசுகள் அவரை துன்புறுத்த ஆரம்பிச்சிருச்சு.
Immediately the ghosts surrounded him and started torturing him. Then he started screaming in pain and said, oh, they're going to kill me.
வலியில கத்திட்டே ஐயோ இதுங்க என்ன கொல்லப் போகுதுன்னு சொன்னாரு.
And he died.
செத்தாரு. இப்பதான் our அதிர்ஷ்டசாலின்னு சொன்னீங்க.
Just now he said he was… he's a fortunate being. The problem is he was sitting under a kalpavriksha or a wishing tree.
பிரச்சனை என்னன்னா, அவர் கேட்டதை கொடுக்கும் கல்ப விருட்ச மரத்துக் கீழே உட்கார்ந்திருந்தாரு. அவர் சாப்பாடு கேட்டாரு, சாப்பாடு வந்தது.
He asked for food, food came. He asked for drink, drink came.
தண்ணி கேட்டாரு, தண்ணி வந்துச்சு.
He asked for ghost, ghost came.
பிசாசு கேட்டாரு, பிசாசு வந்துச்சு.
He asked for torture, torture came. He asked for death, death happened.
இம்ச கேட்டாரு, இம்ச வந்துச்சு. இறப்பு கேட்டாரு, இறப்பு வந்துச்சு.
Now don't go looking for these kalpavrikshas in the forest.
உடனே காட்டுக்குள்ள கல்ப விருட்ச மரத்தை தேடி போக வேண்டாம்.
You can barely find a tree these days.
இன்னைக்கு மரங்களையே பார்க்க முடியறதில்லையே.
A well-established mind, a mind which is in a state of samyukti, is referred to as a kalpavriksha.
ஒரு நிலையான மனசு, சம்யுக்தி நிலையில இருக்கிற மனச கல்ப விருட்சம்னு சொல்றோம்.
If you organize your mind to a certain level of organization, it in turn organizes the whole system.
உங்க மனச ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு நீங்க ஒருங்கிணைச்சீங்கன்னா அது உங்க முழு உடலமைப்பையும் ஒருங்கிணைக்கும். உங்க உடல், உங்க உணர்ச்சிகள், உங்க சக்தி எல்லாமே அதே திசையில ஒருங்கிணைக்கப்படும்.
Your body, your emotion, your energies, everything gets organized in that direction.
எப்ப உங்களோட இந்த நாலு பரிமாணங்களும், உங்க பொருள் உடல், உங்க மனம், உங்க உணர்ச்சிகள், உங்க அடிப்படையான உயிர் Sakthi, இது எல்லாமே ஒரே திசையில செலுத்தப்படும் போது நீங்க இந்த நிலையில இருந்தா உங்க சுண்டு விரல கூட அசைக்காம நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
Once all these four dimensions of you, your physical body, your mind, your emotion, and the fundamental life energies are organized in one direction. Once you are like this, anything that you wish happens without even lifting a little finger actually.
It would help to assist it with action.
செயல் செய்யறதுக்கு அது உதவியா இருக்கலாம்.
But even without doing any activity, you can still manifest what you want if you organize these four dimensions in one direction and keep it unwavering in that direction for a certain period of time.
ஆனா எந்த செயலும் செய்யாமலும் நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உருவாக்க முடியும். குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த நாலு தன்மைகளையும் ஒரே திசையில செலுத்துறது மூலமாவும் அத அசைவில்லாம வச்சுக்கிறது மூலமாவும் அதை உருவாக்க முடியும்.
Right now, the problem with your mind is, every moment it is changing its direction.
இப்போ உங்க மனசோட பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு கணத்திலையும் அது தன்னோட போக்க மாத்திக்கிட்டே இருக்கு. இது எப்படின்னா, நீங்க எங்கேயோ போகணும்னு விரும்புறீங்க.
It is like you want to travel somewhere, and every two steps, if you keep changing your direction, the question of you reaching the destination is very remote unless it happens by chance.
ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் நீங்க போற திசைய மாத்திட்டே இருக்கிறீங்க. இப்படி இருந்தா போய் சேர வேண்டிய இடத்தை அடைவது ரொம்ப கஷ்டம். இல்லன்னா எதேச்சியா நடக்கும்.
So, organizing our minds and in turn organizing the whole system and these four basic dimensions of who you are right now in one direction, if you do this, you are a Kalpavriksha yourself.
உங்க மனச ஒருங்கிணைச்சு அதன் மூலமா உங்க முழு உடல் அமைப்பையும் தற்சமயம் நீங்க யாரா இருக்கிறீங்களோ இந்த நான்கு அடிப்படையான அம்சங்களையும் ஒரே திசையில கொண்டு செல்லணும். இத செஞ்சீங்கன்னா நீங்களே கல்ப விருட்சம்தான்.
Anything that you wish will happen.
நீங்க என்ன விரும்பினாலும் அது நடக்கும்.
But right now, if you look at your lives, everything that you have wished for till now, if it happens, you're finished.
ஆனா இப்ப உங்க வாழ்க்கைய பாருங்க. நீங்க இதுவரைக்கும் கேட்டதெல்லாம் நடந்திருந்தா நீங்க முடிஞ்சீங்க. நீங்க விரும்பின எல்லாமும் எல்லாரும் அதெல்லாம் இப்ப உங்க வீட்ல வந்து இறங்குனா உங்களால அதோட வாழ முடியுமா?
Everything and everybody that you have desired for, if all of that lands up in your house today, could you live with that? Once we're empowered like this, it's very important that our physical action, emotional action, mental action and energy actions are controlled and properly directed.
எப்ப நம்ம கிட்ட இந்த மாதிரி சக்தி இருக்குதோ அப்போ நம்ம உடல் செயல், உணர்ச்சிகளோட செயல், மனசோட செயல், சக்தியின் செயல் எல்லாத்தையும் முறைப்படுத்தி சரியா வழி நடத்துறதும் முக்கியம்.
If it is not so, we become destructive, self-destructive.
இல்லைன்னா நம்மள நாமளே அழிச்சுப்போம்.
Right now, that is our problem.
இப்ப இதுதான் நம்ம பிரச்சனையே.
The technology, which is supposed to make our life beautiful and easy, has become the source of all the problem that we are destroying the very basis of our life, which is the planet.
நம்ம வாழ்க்கைய அழகாவும் சுலபமாவும் ஆக்கக்கூடிய தொழில்நுட்பமே எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலமா ஆயிடுச்சு. இதனால நம்ம வாழ்க்கைக்கு மூலமான இந்த பூமிய அழிச்சிட்டு இருக்கோம்.
So what should have been a boon, we are making a curse out of it.
எது ஒரு வரமா இருக்கணுமோ அதையே ஒரு சாபமா ஆக்கிட்டோம்.
What has brought incredible levels of comfort and convenience to us in the last hundred years or so, has also become a threat to our life simply because we are not conscious action, we are in a compulsive state of action.
ஏறக்குறைய கடந்த நூறு வருஷங்கள்ல எது நமக்கு நம்ப முடியாத அளவுக்கு வசதிகளும் சௌகரியங்களும் கொடுத்ததோ அதுவே நம்ம வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாவும் ஆகிருச்சு. ஏன்னா நம்ம விழிப்புணர்வா செயல் செய்யல. நம்ம செயல் கட்டாயத்தின் பேர்ல இருக்குது.
So organizing our minds fundamentally means moving from a compulsive state of activity to a conscious state of activity.
மனச ஒருங்கிணைக்கிறது அப்படின்னா அடிப்படையில நாம கட்டாயத்தின் பேர்ல செயல் செய்வதிலிருந்து விழிப்புணர்வா செயல் செய்யற நிலைக்கு போறது.
You might have heard of people for whom they asked for something and beyond all expectations it came true to true for them.
நீங்க இப்படிப்பட்ட மக்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்க என்ன கேட்டாலும் எல்லா எதிர்பார்ப்புகளையும் தாண்டி அவங்களுக்கு நடந்திருக்கும்.
Generally, this happens to people who are in faith.
பொதுவா விடாப்பிடியான நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களுக்கு இப்படி நடக்கும்.
Now, let's say you want to build a house.
இப்ப நீங்க வீடு கட்ட விரும்புறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க இப்படி நினைச்சீங்க, எனக்கு ஒரு வீடு கட்டணும், வீடு கட்டுறதுக்கு எனக்கு ஐம்பது லட்சம் வேணும், ஆனா என் பாக்கெட்ல ஐம்பது ரூபாய் தான் இருக்கு, முடியாது முடியாது முடியாது.
If you start thinking, oh, I want to build a house, to build a house I need fifty lakhs, but I have only fifty rupees in my pocket. Not possible, not possible, not possible. The moment you say not possible, you're also saying I don't want it.
எப்ப முடியாதுன்னு சொல்றீங்களோ அப்போ நீங்க எனக்கு வேண்டாம்னு சொல்றீங்க. ஒரு நிலையில உங்களுக்கு ஏதோ ஒண்ணு வேணும்னு ஒரு ஆசையை உருவாக்குறீங்க, இன்னொரு நிலையில எனக்கு அது வேண்டாம்னு சொல்றீங்க.
So on one level, you're creating a desire that you want something. On another level, you're saying I don't want it. So in this conflict, it may not happen.
இந்த முரண்பாட்டால அது நடக்காம போகலாம்.
யாரோ ஒருத்தர் கடவுள் மேலேயோ கோவில் மேலேயோ இல்ல வேற எது மேலேயோ நம்பிக்கை வச்சிருக்கறாங்க.
Someone who has some faith in a god or in a temple or whatever, who is have simple mind.
ரொம்ப எளிமையான மனம் கொண்டவங்க.
Faith works only for those people who are simple-minded.
எளிமையான மனம் கொண்டவங்களுக்குத்தான் நம்பிக்கை வேலை செய்யும்.
Thinking people, people who are too much thinking, for them it never works.
யோசிக்கிற மனசுக்கு, ரொம்ப யோசிக்கிறவங்களுக்கு அது வேலை செய்யாது.
A childlike person who has a simple faith in his god or his temple or whatever, he goes to the temple and says, Shiva, I want a house.
குழந்தை மாதிரி இருக்கிற ஒருத்தர் தன் கடவுள் மேலேயோ கோவில் மேலேயோ இல்ல வேறொன்னு மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அவர் கோவிலுக்கு போய், Siva, எனக்கு ஒரு வீடு வேணும், எப்படின்னு எனக்கு தெரியாது, நீதான் நடத்தி கொடுக்கணும்னு சொல்றாரு.
I don't know how, you must make it for me. Now in his mind, there are no negative thoughts.
இப்ப அவர் மனசுல எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்ல.
Will it happen? Will it not happen? Is it possible?
இது நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இதெல்லாம் நம்பிக்கைன்ற ஒரு எளிமையான செயல் மூலமா களையப்படுது.
Is it not possible? These things are completely removed by the simple act of faith. Now he believes Shiva will do it for him and it will happen.
Sivan அவருக்காக பண்ணுவார்னு அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அது நடக்கும்.
So is Shiva going to come and build your house?
அப்படின்னா Sivan வந்து உங்க வீட்டை கட்டப் போறாரா?
No, I want you to understand, God will not lift his little finger for you.
இல்ல. நீங்க இத புரிஞ்சுக்கணும், கடவுள் உங்களுக்காக தனது சுண்டு விரல கூட அசைக்க மாட்டாரு.
What you refer to as God is the source of creation.
நீங்க கடவுள்னு எதை சொல்றீங்களோ அது படைத்தலின் மூலம்.
As a creator, he's done a phenomenal job, there's no question about it.
படைத்தவனும் ரொம்ப அற்புதமா செயல் செஞ்சிட்டாரு. அத பத்தி எந்த கேள்வியுமே இல்ல.
Could you think of a better creation than this?
இதை காட்டிலும் நல்ல படைத்தல உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியுமா?
Is it in anybody's imagination to think anything better than what is there right now?
இப்ப இருக்கிறத விட சிறப்பான ஒன்ன யாராலையும் கற்பனை பண்ண முடியுமா?
So as a creator, he has done his job wonderfully well.
படைத்தவன் தன்னோட வேலைய ரொம்ப அற்புதமா செஞ்சுட்டாரு. ஆனா வாழ்க்கைய உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன்னா உங்க சந்தோஷத்துக்கும் நல்வாழ்வுக்கும் அடிப்படையே இதுதான்.
But if you want life to happen the way you want, because right now, the very crux of your happiness and your well-being is this. If at all if you're unhappy, <laughs> the only and only reason why you're unhappy is life is not happening the way you think it should happen.
ஒருவேளை நீங்க கவலையா இருந்தீங்கன்னா, நீங்க கவலையா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் உங்க வாழ்க்கை நீங்க எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கறதில்ல, அவ்வளோதான்.
That's all it is. So if life is not happening the way you think it is, it should happen, you're unhappy.
வாழ்க்கை நீங்க எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கலன்னா நீங்க கவலையாறீங்க.
If life happens the way you think it should happen, you're happy.
வாழ்க்கை நீங்க எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நடந்துச்சுன்னா நீங்க சந்தோஷமாகறீங்க.
It's as simple as that. So if life has to happen the way you think it should happen, first of all, how you think, with how much focus you think, how much stability is there in your thought, and how much reverberance is there in the thought process will determine whether your thought will become a reality or is it just an empty thought.
இது அத்தனை எளிமையானது. வாழ்க்கை நீங்க எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கணும்னா முதல்ல நீங்க எப்படி நினைக்கிறீங்க, எவ்வளவு ஒருமுகமா நீங்க நினைக்கிறீங்க, உங்க எண்ணத்துல எவ்வளவு சமநிலை இருக்கு, உங்க எண்ண ஓட்டத்துல எவ்வளவு அதிர்வலைகள் இருக்கு, இதெல்லாமே உங்க எண்ணம் நிஜமாகுமா இல்ல அது வெறும் எண்ணமா மட்டுமே இருக்குமாங்கிறத நிர்ணயிக்கும்.
Or how, how you do not create any impediments for your thought by creating negative thought process.
இல்ல எப்படி நீங்க எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி உங்க எண்ணங்களுக்கு இடையூறு விளைவிக்காம இருக்கிறீங்கங்கிறத பொறுத்த விஷயம் அது.
This possible, is something possible or not possible, is destroying humanity.
இந்த முடியுமா முடியாதா இதுதான் மனித குலத்தை அழிக்குது.
What is possible and not possible is not your business, it's nature's business.
எது நடக்கும் நடக்காதுன்றது உங்க வேலை இல்ல, அது இயற்கையோட வேலை.
Your business is just to strive for what you want.
உங்க வேலை உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்காக முயற்சிக்கிறது. இப்ப நீங்க இங்க உட்கார்ந்திருக்கீங்க.
Right now you're sitting here,
இப்ப நான் உங்ககிட்ட எளிமையான ரெண்டு கேள்வி கேக்குறேன்.
if I ask you two simple questions,
நீங்க இதுக்கு கவனிச்சு பதில் சொல்லணும்.
I want you to just look at this and answer this.
இப்ப நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருந்து உங்களால அப்படியே பறக்க முடியுமா?
Right now from where you're sitting, can you just fly off? You say no?
முடியாதுன்னு சொல்லுவீங்க.
இப்ப நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருந்து உங்களால எந்திரிச்சு நடக்க முடியுமா?
Right now from where you're sitting, can you get up and walk? You'll say yes.
முடியும்னு சொல்வீங்க.
What is the basis of this?
இதோட அடிப்படை என்ன?
Why you say no to flying and yes to walking?
ஏன் நீங்க பறக்க முடியுமான்னா இல்லன்னும் நடக்க முடியுமான்னா ஆமான்னும் சொல்றீங்க?
Because past experience of life, many times you've gotten up and walked, never did you fly off.
கடந்த கால வாழ்க்கை அனுபவத்தால. பலமுறை நீங்க எந்திரிச்சு நடந்திருக்கீங்க, ஆனா இதுவரை பறந்ததில்ல.
Or in other words, you're using the past experience of life as a basis for deciding whether something is possible or not possible.
இன்னொரு விதமா சொல்லணும்னா, உங்க கடந்த கால வாழ்க்கை அனுபவத்தை வச்சு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு நடக்கும் இல்ல நடக்காது அப்படிங்கறத நிச்சயம் பண்றீங்க.
Or in other words, you have decided that what has not happened till now cannot happen in your life in future.
இன்னொரு விதமா சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையில இதுவரை நடக்காதது இனிமே நடக்கவே நடக்காதுன்னு முடிவு பண்றீங்க.
This is a disgrace to humanity and the human spirit.
இது மனித குலத்துக்கும் மனித ஊக்க சக்திக்குமான பெரிய அவமதிப்பு.
What has not happened till now on this planet can happen tomorrow.
இதுவரைக்கும் இந்த உலகத்துல நடக்காதது நாளைக்கு நடக்க முடியும்.
Human beings are capable of making it happen tomorrow.
நாளைக்கு அதை நடத்தி காட்டுறதுக்கான திறன் மனிதர்களுக்கு உண்டு.
So what is possible and what is not possible is not your business.
அதனால எது முடியும் முடியாதுங்கிறது உங்க வேலை இல்ல, அது இயற்கையோட வேலை.
That is nature's business. Nature will decide that.
இயற்கை அதை நிர்ணயிக்கட்டும்.
You just see what is it that you really want and strive for that.
நீங்க உங்களுக்கு உண்மையாவே என்ன வேணும்னு பார்த்து அதுக்கு முயற்சி செய்யுங்க.
And if your thought is created in a powerful way, without any negativity, without any negative thoughts bringing down the intensity of the thought process, the first and foremost thing is you must be clear what is it that you really want.
உங்க எண்ணங்களோட தீவிரத்தை குறைக்கிற மாதிரி எந்த எதிர் எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம சக்தியா எண்ணங்கள் உருவாக்கப்படணும். முதல்ல உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும்.
If you do not know what you want, the question of creating it doesn't arise.
உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியலன்னா அதை உருவாக்குறது பத்தின பேச்சுக்கே இடமில்ல.
If you look at what you really want,
உங்களுக்கு உண்மையாவே என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா, எல்லா மனிதர்களுக்கும் என்ன வேணும்னா ஆனந்தமா வாழணும், அமைதியா வாழணும், மற்றவங்களோட உறவு முறை அன்பா பாசமா இருக்கணும்.
what every human being wants is, he wants to live joyfully, he wants to live peacefully. In terms of his relationships, he wants it to be loving and affectionate. Or in other words, all that any human being is seeking for is pleasantness within himself, pleasantness around him.
இன்னொரு விதமா சொல்லணும்னா, எந்த ஒரு மனிதனும் தனக்குள்ளேயும் தன்னை சுத்தியும் இனிமையத்தான் தேடுறாங்க.
This pleasantness, if it happens in our body, we call this health and pleasure.
இந்த இனிமை இது உடல்ல நடந்தா அத ஆரோக்கியம், உடல் சுகம்னு சொல்வோம்.
If it happens in our mind, we call this peace and joy.
மனசுல நடந்தா அத அமைதி, ஆனந்தம்னு சொல்வோம்.
If it happens in our emotions, we call this love and compassion.
உணர்ச்சிகள்ல நடந்தா அத அன்பு, கருணைன்னு சொல்வோம்.
If it happens in our energy, we call this blissfulness and ecstasy.
சக்தி நிலையில நடந்தா அத பேரானந்தம், பரவசம்னு சொல்வோம்.
This is all that a human being is looking for.
இதத்தான் மனிதன் தேடுறான்.
Whether he is going to his office to work, he wants to make money, build a career, build a family, he sits in the bar, sits in the temple, he's still looking for the same thing.
அவன் ஆபீஸ்க்கு வேலை செய்ய போனாலும், பணம் சம்பாதிக்க போனாலும், கெரியரை உருவாக்க போனாலும், குடும்பம் உருவாக்க போனாலும், பாருக்கு போனாலும், கோவிலுக்கு போய் உட்கார்ந்தாலும் இதத்தான் தேடுறான்.
Pleasantness within, pleasantness around.
தனக்குள்ளையும் தன்னை சுத்தியும் இனிமைய நாடுறான்.
If this is what we want to create, I think it's time we addressed it directly and commit ourselves to creation.
இதத்தான் நாம உருவாக்கணும்னு ஆசைப்பட்டா அதை நாம தீர்க்கமா பார்த்து அதை உருவாக்குறதுக்கு தேவையான உறுதி எடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு.
So you want to create yourself as a peaceful human being, joyful human being, loving human being, pleasant human being on all levels.
நீங்க உங்களை ஒரு அமைதியான மனிதனா உருவாக்கணும்னா, ஆனந்தமான மனிதனா, அன்பான மனிதனா, எல்லா நிலைகளிலேயும் இனிமையான மனிதனா, உங்களுக்கு இந்த மாதிரி உலகமும் வேணும்னா, அமைதியான உலகம், அன்பான உலகம், ஆனந்தமான உலகம்.
And do you also want a world like this? A peaceful world, a loving world, a joyful world. No, no, I want greenery, I want food.
இல்ல இல்ல எனக்கு பசுமை வேணும், எனக்கு உணவு வேணும் அப்படின்னீங்கன்னா, நம்ம ஆனந்தமான உலகம்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
When we say a joyful world, that means everything that you want has happened. So this is all that you're looking for. So all that you need to do is commit yourself to creating it, to create a peaceful, joyful and loving world, both for yourself and everybody around you.
அப்போ இதத்தான் நீங்க எதிர்பார்க்கறீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒரு அமைதியான, ஆனந்தமான, அன்பான உலகம் உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இத உருவாக்குறதுக்கு நீங்க உறுதி எடுக்கணும்.
Every day in the morning, if you Start your day with this simple thought in your mind.
தினமும் காலையில நீங்க எழுந்திருக்கும் போது உங்களுக்குள்ள எளிமையான ஒரு எண்ணம் உருவாக்கணும்.
Today, wherever I go, I will create a peaceful, loving and joyful world.
இன்னைக்கு நான் எங்க போனாலும் சரி, நான் ஒரு அமைதியான, அன்பான, ஆனந்தமான உலகம் உருவாக்குவேன்.
If you fall down hundred times in a day, what does it matter? For a committed man, there is no such thing as failure.
ஒரு நாள்ல நூறு முறை நீங்க கீழே விழுந்துட்டீங்க, என்ன செய்யலாம்?
If you fall down hundred times, hundred lessons to be learned.
உறுதியா இருக்கிற மனிதனுக்கு தோல்வின்றதே கிடையாது.
If you commit yourself like this to creating what you really care for, now your mind gets organized.
நீங்க நூறு முறை கீழே விழுந்தா நீங்க கத்துக்கறதுக்கு நூறு பாடங்கள் இருக்கு. இந்த மாதிரி உறுதி எடுத்தீங்கன்னா, உங்களுக்கு உண்மையாவே என்ன வேணுமோ அதை உருவாக்குறதுக்கு உறுதி எடுத்தீங்கன்னா, இப்போ உங்க மனம் ஒருங்கிணைக்கப்படும்.
Once your mind gets organized, the way you think is the way you feel, your emotions will get organized. Once your thought and emotion are organized, your energies will get organized in the same direction.
எப்போ உங்க மனம் ஒருங்கிணைக்கப்படுதோ, நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படித்தான் உணர்வீங்க.
Once your thought, emotion and energies are organized, your very body will get organized.
இப்போ உங்க உணர்ச்சிகளும் ஒருங்கிணைக்கப்படும். எப்போ உங்க எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஒருங்கிணைக்கப்படுதோ, அப்போ உங்க சக்தியும் அந்த திசையில ஒருங்கிணைக்கப்படும்.
Once all these four are organized in one direction, your ability to create and manifest what you want is phenomenal.
எப்போ உங்க எண்ணங்களும் உணர்ச்சிகளும் சக்தியும் ஒருங்கிணைக்கப்படுதோ, அப்போ உங்க உடம்பும் ஒருங்கிணைக்கப்படும்.
You are the creator. That which is the source of creation is functioning within you every moment of your life.
எப்ப இந்த நான்கும் ஒரே திசையில ஒருங்கிணைக்கப்படுதோ, அப்ப உங்களுக்கு வேணுங்கிறத உருவாக்குற சக்தி அபரிமிதமா இருக்கும்.
It is just that, have you kept access to that dimension?
பல வழிகள்ல நீங்க தான் படைத்தவன் ஆகுறீங்க.
Organizing the four basic elements of your life will give you that access.
படைத்தலின் மூலம் எதுவோ அது வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் உங்களுக்குள்ள செயல்பட்டுட்டு இருக்கு.
There are tools and technologies to do this.
நீங்க அந்த பரிமாணத்து கூட தொடர்பு வச்சிருக்கீங்களா இல்லையான்றது தான் கேள்வி.
The whole science of yoga, the whole technology that we refer to as yoga, is just about this, transforming yourself from being just a piece of creation to become a creator.
உங்க வாழ்க்கையோட நான்கு அடிப்படையான பரிமாணங்களையும் ஒருங்கிணைக்கிறது உங்களுக்கு அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவையெல்லாம் இதை செய்யறதுக்கான கருவிகளும் தொழில்நுட்பங்களும். யோக விஞ்ஞானம், நாம யோகான்னு எதை சொல்றோமோ அந்த தொழில்நுட்பமே இத பத்தித்தான். படைத்தலின் ஒரு பகுதின்ற நிலையிலிருந்து உங்களை படைத்தவனா ஆக்குறது.
It is my wish and my blessing that every human being in this world should have this access to the source of creation within himself, so that he can function here as a creator, not just as a piece of creation.
என்னோட அருளும் ஆசியும் இதுதான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் தனக்குள்ளேயே படைத்தலின் மூலத்தோட தொடர்பு வச்சுக்கணும். அப்பத்தான் மனிதன் படைத்தலின் அங்கமா இல்லாம படைத்தவனாவே செயலாற்ற முடியும்.